வணக்கம். இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. அமெரிக்காவின் மினசோட்டாவில் வாழும் தமிழ் உள்ளங்கள் ஒன்று சேர்ந்து இந்த தமிழ்ச் சமூகத்தின் கலை, கலாச்சாரம், பண்பாடு, இலக்கியம், வரலாறு ஆகியவற்றை தக்க வைத்துக் கொண்டு அதை மேம்படுத்தவும் நவீனப்படுத்தவும் முக்கியமாக அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்துச் செல்லவும் நீங்கள் ஒன்று சேர்ந்து உழைக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த தமிழ்ச் சமூகத்தின் சார்பாக என் நன்றியும் வாழ்த்துக்களும். இன்னும் சில நாட்களில் மினசோட்டா தமிழ்ச்சங்கம் மாபெரும் கலை விழா ஒன்றை நடத்தவிருப்பதாக அறிகின்றேன். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வழக்கமாக மரபுசார் நாடகங்கள் அல்லாமல் இந்த முறை நவீன நாடகங்கள் வரவேற்கப்பட்டிருக்கின்றன, ஊக்கமளிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் என்னுடைய மாணவரும் சிறந்த தோழருமான திரு பகு அவர்கள் திணலிலவாசிகள் சார்பாக நவீன நாடகங்களை கொண்டு வந்திருக்கின்றார். முக்கியமாக colours of universe or rainbow என்கின்ற நாடகத்தை கொண்டு வருகின்றார். அவருடைய நவீன நாடக மொழிக்கு ஊக்கமளித்து ஆதரவும் அளிக்க வேண்டும் என்று நான் வேண்டுகின்றேன். நடைபெறப் போகும் விழா சிந்தனைகளை தூண்டவும் கனவுகளை விரிக்கவும் பெருமைப்பட்டுக் கொள்ளவும் அமையும் என்று நான் நம்புகின்றேன். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும்.